வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது பிராண பிரதிஷ்டை மந்திரம். இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரம் எதுக்காகன்னா, நம்ம வெறும் எந்திரமா வந்து ஒரு சில புத்தகத்துல வந்து பதிவிட்டிருப்பாங்க. இப்ப பொதுவா பாருங்க, புவனை கக்கிஷம், அதுக்கடுத்து திருமூலர் திருமந்திரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த புத்தகத்துல வந்து வெறும் எந்திரத்தை மட்டும்தான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதுல இந்த எந்திரமாகப்பட்டது இந்த காரியத்தை வந்து செய்யும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனா அதுக்கு உண்டான மந்திரங்களாகப்பட்டது இருக்காது, பாத்துக்குங்க. அப்ப இந்த எந்திரத்தை வச்சு நம்ம எப்படி நாம் பயன்படுத்துறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பங்களாகப்பட்டது ஏற்படும். எனக்குமே இந்த குழப்பங்களாகப்பட்டது இருக்கதான் செஞ்சிச்சு. அதுக்கடுத்து சில ஆராய்ச்சிகள் மூலியமா அந்த தெளிவு விஷயங்களாகப்பட்டது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சரியா? இப்போ என்ன பண்றீங்கன்னா, இப்போ ஒரு விஷயத்துக்கு ஒரு எந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு மோகனத்துக்கு ஒரு எந்திரம் கொடுத்துருக்காங்க, அடுத்து தெய்வ ஆகர்ஷணத்துக்காக ஒரு மந்திரம் கொடுத்துருக்காங்க, இதை வந்து எந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி நம்ம பயன்படுத்துறது, எப்படி நம்ம செயல்படுத்துறதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி ஒன்றும் இல்லைங்க, அதுக்கு உண்டான எந்திரத்தை வந்து எழுதுங்க. பொதுவாக வசியமே எடுத்துக்கங்க. வசியன்றது எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக ஆயிடுச்சு. எல்லாரும் வசியத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் வசியத்துக்கு உண்டான எந்திரத்தை வந்து எழுதிட்டு, பொதுவாக தாந்திரிக எந்திரங்களுக்கு மந்திரங்களே வந்து இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்திரங்களுக்கும் நீங்கள் இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களை வந்து நீங்கள் செயல்படுத்திக்கலாங்க. இப்போ அந்த எந்திரத்தை வந்து வரையறீங்க, வரைஞ்சி எடுத்து சுத்தி பண்ணி அது உயிர் ஓட்டுறீங்க, சாப நிவர்த்தி பண்ணி உயிர் ஓட்டிடுறீங்க. உயிர் ஓட்டிட்டு உங்களுக்கு என்ன காரியமாகப்பட்டது நடக்கணுமோ அந்த காரியத்தை மட்டும் அந்த தகட்டில் வந்து எழுதுறீங்க. வசியம் ஆகணுமா, வசியம் ஆகணும். எனக்கு வந்து வியாபாரத்தில் வந்து நல்ல பண வருமானமாகப்பட்டது கிடைக்கணும்னு சொல்லிட்டுனா பண வருமானமாகப்பட்டது கிடைக்கணும்னு சொல்லி எழுதிடணும். இல்லை எனக்கு தெய்வத்தோட அருளாகப்பட்டது வேணும், இந்த தெய்வம் வந்து என் கூட பேசணும், ஏன் என்னோட உடலில் வந்து தெய்வமாகப்பட்டது ஆகர்ஷணம் ஆகணும்னு சொல்லிட்டு எழுதிட்டு உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அந்த எந்திரத்தை வரைஞ்சி அதுக்கு கீழே உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியத்தை வந்து எழுதுறீங்க. எழுதிட்டு இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு 10,008 உருக்கள் சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரங்களாகப்பட்டது ஒரு 1008 உருக்களாகப்பட்டது நீங்கள் போட்டு இந்த எந்திரத்துக்கு உரு போட்டு நீங்கள் அவங்க என்ன ஒரு மூலிகையில் எடுத்துகிட்டு போய் கட்ட சொல்லியிருக்காங்களா, அல்லது உப்புல போட சொல்லியிருக்காங்களா, அல்லது இந்த வண்ணா துணி கசக்கக்கூடிய இடத்துல வைக்க சொல்லியிருக்காங்களா, அல்லது இந்த மூலிகை செடி இருக்கு இல்லையா, இந்த வெள்ளை இருக்கிற மூலிகை, தொட்டாச்சினிங்க மூலிகை, கீழாநெல்லி செடி, மிளகு சாரணை, அந்த மாதிரி விஷயங்களை வந்து வைக்க சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி வைக்க சொல்லியிருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு நீங்கள் இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை வந்து ஓதி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு தாராளமாக எடுத்து கட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த காரியமாகப்பட்டது அதி அற்புதமாக வந்து நடக்குங்க. இப்போ முதல் முறையாக ஒரு ஆலயமாகப்பட்டது எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆலயத்தில் போயிட்டு தெய்வத்தை நம்ம வந்து பிரதிஷ்டை செய்யறோம்னாக்க அந்த தெய்வத்துக்கு உண்டான சக்கரத்தை நம்ம எந்திரத்தை வந்து வரைஞ்சி இந்த தெய்வமாகப்பட்டது இந்த இடத்துல ஸ்தாபனம் ஆகணும், இந்த இடத்துல வந்து எழுந்தருளணும், அருளாகப்பட்டது இந்த தெய்வத்துக்கு, இந்த ஊர் மக்களுக்கு இந்த தெய்வமாகப்பட்டது இந்த சிலை வடிவிலிருந்து இந்த ஊர் மக்களுக்கு அருளாகப்பட்டது கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த எந்திரத்தில் குறிப்பிட்டுட்டு ஒரு கோயில் வேலைகள்னாக்கா சும்மா ஒரு 1008 உருக்கெல்லாம் போட்டால் பத்தாதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10,008 உருக்கு கூட இந்த கோயில் ஸ்தாபன விஷயங்களுக்கெல்லாம் 10,008 உருக்கள் கூட நீங்கள் போட்டு மந்திரத்தை ஜெபிச்சு அதை வந்து ஸ்தாபனம் பண்ணுங்க. அந்த சிலை கடியில் இந்த எந்திரத்தை வச்சிட்டிங்கன்னா போதுங்க. அதுக்கு சில சமாச்சார விஷயங்கள்லாம் வந்து வச்சு மூலிகை வாசன பொருட்கள்லாம் வந்து இது கூட வைப்பாங்க. அதாவது ஐம்பொன் தகடு இருக்கு இல்லையா, ஐம்பொன் தகட்டில் வந்து எழுதுவாங்க. அல்லது வெள்ளி தகட்டில் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து எந்திரங்களைப்படுத்தி போட்டு பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை வந்து ஓதி அந்த சிலை கடியில் வந்து வச்சு தெய்வத்தை ஆவாகனமாக சொல்லி அழைப்பாங்க. சரியா? இந்த மாதிரி முறைகளுக்கெல்லாம் இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரங்களை நம்ம பயன்படுத்தலாங்க. சரிங்களா? இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரம் என்னன்னாக்க, அறிவோம் ஐயம் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் சக்தி பிராணாய சிவ பிராணாய சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க பிராண பிரதிஷ்டை எட்டும் பலம் பெறுக சுவாகா. இதுதான் இதுக்குண்டான மந்திரங்க. சரியா? இதை வந்து நான் ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். தெளிவாக வந்து பார்த்து உச்சரிச்சுக்குங்க. உச்சரிச்சுக்கிட்டு ஒரு 10,008 உருக்கள் நீங்கள் போட்டு உங்களுக்கு தேவைக்கு அந்த வேலை, அதாவது அந்த வேலைக்கு ஏற்றவாறு நீங்கள் உரு போட்டு கொடுத்தா நல்லா வேலை செய்யுங்க. சரியா? இந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருக்களாகப்பட்டது போடணும். பொதுவாக 36 உருக்களாகப்பட்டது ரொம்ப சிறப்புங்க. இந்த பிராண பிரதிஷ்டைக்கு ஒரு சக்கரத்தை வரைஞ்சி அதுக்கு இந்த பிராண பிரதிஷ்டை ஒரு 36 உருக்களாகப்பட்டது நீங்கள் போட்டு கொடுத்து சம்மந்தப்பட்ட இடத்துல திரும்பி வச்சுட்டு உங்களுக்கு இந்த காரியங்களாகப்பட்டது நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டாலே சில காரியங்களாகப்பட்டது நடக்கும், செயல்பட ஆரம்பிச்சிருங்க. இதன் மூலிமா ரொம்ப நம்மளுக்கு நிறையா எந்திரங்களாகப்பட்டது குவிஞ்சு கிடக்கும். மந்திரங்கள் இல்லாமல் வெறும் எந்திர வடிவிலே வந்து குவிஞ்சு கிடக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய முறைகளுக்கு இந்த முறையாகப்பட்டதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த திருமூலர் திருமந்திரம்ன்ற புத்தகமும் இருக்குது, புவன கக்கிஷம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏராளமான காரியங்களாகப்பட்டது இருக்குங்க. அதை எடுத்து படித்து பாருங்கள், உங்களுக்கே சில வழிகளாகப்பட்டது தோண ஆரம்பிக்கும். சரியா? இந்த பிராண பிரதிஷ்டை விஷயங்களை வச்சு நம்ம மந்திரமே இல்லாத யந்திரங்களுக்கு நம்ம செயல்படுறதுக்கான ஒரு வழிகளாகப்பட்டது கிடைக்குங்க. சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன விஷயம் தவறுதலாக இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தகவலை சந்திக்கின்றேன். நன்றி.